அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயிது ஃபரக்னா பிகுமுல் பஹ்ர ஃப அஞ்சைனாக்கும் வ அக்ரக்னா ஆல ஃபிர்அவுன வ அன்தும் தன்லுரூன். நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை உங்களுக்காக கடலை பிரித்து பிளந்து நாம் அவர்களை மூழ்கடித்து உங்களை தப்ப வைத்தோம், பாதுகாத்தோம். வயிது வஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன் தும்ம தஹல்துமுல் இஜ்ல மின் பஅதிஹி வ அன்தும் லாலிமூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது இரவுகளை நாம் காலம் குறிப்பிட்டோம், வாக்கு கொடுத்தோம். பின்னர் அதற்காக அவர்கள் உங்களை விட்டு சென்ற பின்னர் ஒரு காளை கன்றை இறைவனாக நீங்கள் பற்றி கொண்டீர்கள். ஆதலினால் நீங்கள் வம்பர்களானீர்கள், அநியாயக்காரர்களானீர்கள். வ வாஅத்னா மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது இரவுகளை நாம் காலம் குறிப்பிட்டோம் என்று இறை கூறியது. ஃபிர்அவுனுடைய யுத்தங்களும் எதிர்ப்புகளும் நடந்து முடிந்து அவர்களுடைய அழிவுக்கு பிறகு இவ்வாறு இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான். இயற்கையாக மூடி மறைத்திருந்த மறைப்புகளை நீக்குகிறதற்காகவே இந்த நாற்பது இரவுகள் கணக்கிடப்பட்டன. நாற்பது திரைகளும் நாற்பது ஜோதிகளான திரைகளும் அவர்களின் உள்ளத்தை மறைத்திருந்தன. அதை நீக்கவே நாற்பது இரவுகள் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டன. இதற்குள் அவர்கள் மக்கள் ஒரு ஆண் மாட்டுக்கன்றை வணங்கத் தொடங்கினர். ஆண் மாட்டுக்கன்று என்பது குறைவுற்ற மிருகத்தன்மை பொருந்திய மன இச்சை நஃப்சு. எதை வணங்க வேண்டுமோ அதை விட்டு தகுதியற்றதை வணங்கத் தொடங்கினர். தகவல் ஷேகுல் அக்பர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிதாபும் நன்மை தீமை பிரித்தறியும் ஃபுர்கானும் வந்தபோது நீங்கள் உங்களை அநியாயம் செய்து விட்டீர்கள். உங்களுக்கு நீங்களே ஆண் மாட்டுக்கன்றை தெய்வீகமாக கொண்டு வணங்கி அநியாயம் செய்து கொண்டீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் எச்சரித்தார்கள். சங்கைமிகு ஷேக்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தப்சீரி வத் தப்சீர் எனும் நூலிலிருந்து.